கல்லீரல் ஆரோக்கியத்திற்கு சிறந்த 7 உணவுகள். கீரை வகைகள்: பொன்னாங்கண்ணி, முருங்கை கீரை, கறிவேப்பிலை கல்லீரலை சுத்தப்படுத்தி புத்துணர்ச்சி தரும். பழங்கள்: பப்பாளி, ஆப்பிள், திராட்சை ஆன்டி ஆக்சிடென்ட் மூலம் கல்லீரல் சேதத்தை தடுக்கின்றன. பால் பொருட்கள்: தயிர், மோர், பாலாடை கட்டி நல்ல புரதமும் சீரான செரிமானத்திற்கும் உதவுகின்றன. முழு தானியங்கள்: ஓட்ஸ், முழுக்கோதுமை, கம்பு, கேழ்வரகு நார்ச்சத்து மூலம் கல்லீரல் நச்சை நீக்க உதவுகின்றன. விதைகள் மற்றும் கொட்டைகள்: வெந்தயம், எள், பாதாம் நல்ல கொழுப்பு மற்றும் வைட்டமின் இ வழங்குகின்றன. மஞ்சள் குர்குமின் சத்து நிறைந்தது, கல்லீரல் அழற்சியை குறைத்து பாதுகாக்கிறது. பூண்டு நச்சுப் பொருட்களை நீக்கி கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. நேரம் இருந்தால் கல்லீரலுக்கு உகந்த அன்றாட வழக்கங்களை பற்றி சொல்கிறேன், கேட்டுட்டு போங்க. Daily habits for a healthy liver. போதுமான தண்ணீர் குடிக்கவும். தினமும் 8 முதல் 10 கோப்பை தண்ணீர் குடித்து நச்சுப் பொருட்களை வெளியேற்றுங்கள். சமச்சீரான உணவு: கீரைகள், கருவேப்பிலை, முருங்கைக்கீரை, பழங்கள், ஆப்பிள், பப்பாளி, முழு தானியங்கள், ஓட்ஸ், கம்பு புரதங்கள், முட்டை, பருப்பு வகைகள். மது அருந்துதலை குறைக்கவும், கல்லீரலுக்கு ஓய்வு கொடுக்கவும். வழக்கமான உடற்பயிற்சி: தினமும் 30 நிமிட நடைப்பயிற்சி கொழுப்பு சேர்வதை தடுக்கும். போதுமான தூக்கம்: கல்லீரல் புதுப்பிக்க போதுமான 7 முதல் 8 மணி நேரம் தூங்க வேண்டும். குறிப்பு: கல்லீரல் 24 மணி நேரமும் நமக்காக உழைக்கிறது. இந்த எளிய வழக்கங்களை பின்பற்றுவதன் மூலம் அதற்கு ஓய்வு கொடுத்து ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். Vazhviyal360 உடன் பயணியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.